ஐயர்ன் பாக்ஸின் அடியில் கருமையால் துணியே தேய்க்க முடியலையா? எத்தனை வழிகள் இருக்கு, ஒரு நிமிடம் தான். நீண்ட நாட்களாக பயன்படுத்திய அயர்ன் பாக்ஸ் அடியில் கருமை அல்லது பழுப்பு நிற கரைகள் படிந்திருக்கும். இதை அப்படியே பயன்படுத்தினால் துணிகளில் ஒட்டி பழுதடைய வாய்ப்பு அதிகம். அதனால் பலர் புதிய அயர்ன் பாக்ஸ் வாங்க நினைப்பார்கள். ஆனால் அதற்கு தேவையில்லை. சில எளிய வீட்டு முறைகள் போதும் அதை மீண்டும் புதியது போல மாற்ற. முதலில் எலுமிச்சை சாறு மிக சிறந்த இயற்கை சுத்திகரிப்பு. ஒரு பஞ்சு உருண்டையில் எலுமிச்சை சாற்றை நனைத்து குளிர்ந்த அயனின் அடிப்பகுதியில் தேய்க்கவும். சாற்றின் இயற்கை அமிலம் கருகிய அடுக்கை கரைத்து கரைகளை நீக்கும். பிறகு ஒரு உலர்ந்த துணியால் துடைத்தால் பளபளப்பாகும். அடுத்ததாக பேக்கிங் சோடா, ஒரு வலுவான சுத்திகரிப்பான். சிறிது தண்ணீரில் கலந்து பேஸ்ட் செய்து கருகிய இடங்களில் தடவவும். 5 நிமிடங்கள் கழித்து மென்மையான துணியால் தேய்த்தால் கருப்பு அடுக்கு நீங்கி ஜொலிக்கும் தோற்றம் கிடைக்கும். பற்பசை முறையும் பயனுள்ளதாகும். சிறிது பற்பசையை கரைபடிந்த பகுதியில் தடவி மெதுவாக தேய்க்கவும். இன்னும் சிறந்த விளைவுக்கு பற்பசை மற்றும் பேக்கிங் சோடாவை சேர்த்து பயன்படுத்தலாம். இது பழைய கரைகளையும் எளிதில் அகற்றும். மிகவும் பிடிவாதமான கரைகளுக்கு ஹைட்ரஜன் பெராக்சைடை பயன்படுத்தலாம். அதை கரையில் தடவி சில நிமிடங்கள் விட்டு பின்னர் எலுமிச்சை சாறு மற்றும் சோடா கலவையால் தேய்க்கவும். சில நிமிடங்களில் கரைபடிந்த அடுக்கு முழுவதும் மறையும். சுத்தம் செய்யும் முன் அயர்ன் பாக்ஸ் குளிர்ந்திருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். சூடான நிலையில் எந்த பொருளையும் தடவக்கூடாது. சுத்தம் செய்த பிறகு உலர்ந்த துணியால் நன்றாக துடைக்கவும். ஈரப்பதம் இருந்தால் துருப்பிடிக்கும் அபாயம் உண்டு. இந்த எளிய வீட்டு வழிமுறைகளை பின்பற்றினால் உங்கள் அயர்ன் பாக்ஸ் சில நிமிடங்களில் புதியது போல மின்னும். இனி துணிகளில் கரைகள் படுமோ என்ற கவலை வேண்டாம்.